வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளி திருமணக்கும் பதிவு பக்கத்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம் இந்த எலெக்ஷன் முடிஞ்சு ஒன் மந்த்துக்கு மேலே நார்த்துக்கெல்லாம் போய் பேன் இண்டியா லீடராக பிரச்சாரம் பண்ணிவிட்டு ஹிந்திலையும் பிரச்சாரம் பண்ணுறாரு. அவரை ஒரு வேறு லெவலில் கொண்டு வரத்திருப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து எல்முருகனோட பீரியடு தான் ஒர்க் பண்ணுறாரு. இப்போ எல்முருகன் மந்திரியாக போனார் இல்லையா, டூ தௌசண்ட் டுவென் டுவெண்ட்டி த்ரீ முடி அவர் பீரியடு தான் ஒர்க் பண்ணுறாரு. இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் முடி இவர் இருக்குது ஒரு த்ரீ இயர்ஸ். அதுக்கு மேலே வேணாலும் த்ரீ இயர்ஸ் இருப்பார் டுவெண்ட்டி நைனுக்கு. இல்லை இடையில ஏதாவது கொஞ்சம் மந்திரி மாதிரி போயிட்டு திருப்பி அந்த டைம் வந்துடுவார். பட் இவர் இல்லாமல் இனி பிஜேபி இல்லை தமிழகத்தில். வேறு எந்த தலைவரும் இந்த ஈக்குவல் ஆக முடியாது. ஒர்க் பண்ணியிருக்கலாம் முன்னாடி இருந்த ஆளுங்க, இனி வரப்போகிற ஆள். ஆனால் வரப்போகிற ஆளுகள் ஒரு வேளை வைப்ரண்ட்டாக இவர் பார்த்து வந்தால் வரலாம், அது சொல்ல முடியாது. ஆனால் இது வரைக்கும் இருந்ததில் வைப்ரண்ட் இவர். எங்கே இருக்குன்னு கேட்டதில் இந்த கட்சி இங்கே இருக்குன்னு காமிச்சிட்டாரு. பயப்படுறான் ரெண்டு திராவிடம் பேசுறதுக்கு. ஏன்னா அவ்வளோ ரெண்டு திராவிடம் முட்டா பசங்க, ஏதோ படிப்பு எழுத்தெல்லாம் அப்படியே கட்சியில் சேர்ந்து அப்படியே வர்றோம், அது ஒரு ட்ராக் தானே. வேற ஒன்று பேசுகிறேன், இவர் ஐபிஎஸ் வேறு, அதான் வித்தியாசம். நான் நீ இருந்த அடி நான் இருந்த கொள்ளையடி இப்படின்ற இடத்துல இவர் உள்ளே வந்துட்டார். கரெக்டாக காய் நகர்த்திருக்காங்க. அது பிஜேபி எல்லா இடத்துலையும் தலைவர்களை வள வளர்ப்பாங்க. இன்னும் நாற்பது வருஷத்துக்கு ஒரு வேளை இங்கே இல்லைன்னா அடுத்து ஃப்யூச்சரில் அவங்க டெல்லிக்கு கொண்டு போவாங்க. அது இந்தியெல்லாம் படிக்கிற பேன் இண்டியாவில் பிரச்சாரம் பண்ணுறாரு. இவன் மாற எங்கே பிரச்சாரத்துக்கு போகணும், வர வேண்டான்ட்டானு. சனாதனத்தை பற்றி பேசுனால ஸ்டாலின் உதயம் வந்துடாத யாரும் அப்படின்ட்டான் டெல்லியில். இப்போ மோடி வந்தாருன்னா இத்தனை பேசிட்டு நாளைக்கு நாங்கள் சும்மா ஒட்டு கொடுக்குறோம்மா, ஏதாவது பில் பாஸ் பண்ணும்போது அதுவும் பண்ணுவாங்க. அதாவது நூற்றி முப்பது முந்நூற்றி நாற்பது வந்தால் என்டிஏ கூட்டில் வேறு கட்சி சிலதெல்லாம் வந்தால் நானூறுக்கு மேலே ஆச்சு. அப்போ மோடி சொன்னது வந்துடுது. அப்படித்தான் வரும். இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டு, இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இன்றைக்கி இன்றைக்கி பேசுகிறார் அண்ணாமலை. அதாவது முன்னாடி ஆலோசனை கூட்டமெல்லாம் நடத்திட்டு இன்னரில் வெளியில் ப்ரெஸ் மீட்டில் அவர் இந்த மாதிரி டெல்லிலாம் போயிட்டு வந்துட்டார். அது மாதிரி என்ன சொல்கிறாருன்னா, டபுள் டிஜிட்டில் அப்படி பொதுவாக தான் குறிப்பிட்றாரு. டபுள் டிஜிட்டில் அது இதுவாகவும் வரலாம், சீட்டாகவும் வரலாம். டபுள் டிஜிட்டில் பத்துக்கு மேலே டபுள் டிஜிட் தானே, பதினாலு பதினஞ்சு அந்த டபுள் டிஜிட்டில் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறாரு. இது வந்து பல பேருக்கு புளியை கரைச்ச மாதிரி இருக்கும் திராவிட வழி வந்த தோன்றலுக்கு. என்ன அது சொல்லிட்டார். அப்புறம் இந்த மாதிரி இருக்கும்போது மேலே மோடி வந்து வே வேறு சில ஸ்டெப்ஸ்லாம் எடுப்பார். இந்த ஊழல் திரா ரீஜனல் பார்ட்டிஸ்லாம் காணாமல் போயிடும் காங்கிரஸ் போன மாதிரி. இது ஒரு பக்கம் மோடி சொல்லியிருக்காரு. இதில் எங்கே போய் டிஆர் பாலு கனிமொழியை பிடிச்சி போய் என்ன பண்ணி என்ன பண்ண போகிறாங்க? நீ நின்னது காங்கிரஸ் கூட்டணியோட இந்தி கூட்டணி, நான் அங்கே போய் அதையும் கெடுக்கிறதுக்கா ஒழுக்கமாக இருக்காச்சு. அதுதான் இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் இந்த இவர் பேசினார் மாட்டுக்கறி, நான் வந்து மாடெல்லாம் தெய்வமாக வளர்த்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம், என்ன சாப்பிடுவோங்கிறது உரிமை, அது என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது நீங்கள் இன்சிஸ்ட் பண்ண முடியாது, அது ஏன் உரிமை அப்படின்ட்டார். அதே மாதிரி நான் ஆட்சிக்கு இதை கலைச்சிட்றேன் அப்படி இப்படின்னு அப்படி சீமான் அதுக்கும் சொல்லிட்டார்.
ஏற்கனவே ஏதோ அது மாதிரி சொல்லி தான் பின்வாங்கினா அப்படி இவருக்கும் நடிகை விஜயலட்சுமி தயார் அங்கே பேசணும், என்னை எதுக்கு உள்ளே இழுக்கிற அப்படி. அதனால் அது நாலாம் தேதிக்கு அப்புறம் பார்ப்பீங்க. இந்த விபரீதம் வேண்டாம். அப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் பார்த்துக்க வேண்டியிருக்கும். நீங்கள் பாட்டுக்கு அரசியல் பண்ணுங்கள், உங்கள் குரல் தேவை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அப்படி நம்மளை பெருந்தன்மையாக சொல்லிட்டேன். அப்படி அவருன்னு ஒரு பர்சன்ட் கூட வாங்கு நான் கலாச்சிட்றேன் அப்படின்னு சும்மா விதண்டாவாதம் பேசுகிறது சீமான். அதெல்லாம் அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் எட்டாது மூளைக்கு. நடிகர் நடிகைகளே ஆகாது. இது வரைக்கும் இருந்தது பத்தாதான். அவங்க ஒன்றும் அதோட ஸ்க்ரீனோடு இருந்துக்கணும். அது டேரக்டராகவும் நடிகரும் கேரளாக்கார மாதிரி இங்கே ஆனால் தான் உருப்படும். அதுவும் வராத வந்த மாதிரி அண்ணாமலை மாதிரி ஒரு நபர் வந்து எப்போ தான் ஒரு மாதிரி கிடைக்கும். அப்புறம் என்ன க வந்து காமராஜர் ஆட்சி வெக்கம் கட்ட அந்த இள இளங்கோவன் சொல்கிற அப்படியே காமராஜர் ஆட்சியில் இதெல்லாம் இல்லாமல் இருந்தது, குடி குடியெல்லாம் அது திறந்து விட்டதே கருணாநிதி தான். பாலாதிரார் மாதிரி ஓடி கிடக்கு எங்கே பார்த்தாலும். இந்த லட்சத்தில் வெக்கமே இல்லாமல் இவங்க காங்கிரஸ் தலைவரில் இருந்த காமராஜரை காமராஜ் ஸ்டாலின் கூச்ச நாச்சமெல்லாம் பேசுகிறானுங்க. ஒரு சீட்டு அரை சீட்டு அண்டி பிழைக்கிறோன்னு. இந்த லட்சத்தில் நாங்கள் ஏன் பத்து சீட்டு வாங்கணும், நாங்கள் தனியாக நில்லு, இது அப்போயே சூடு சொரணை வந்திருக்கோம்ல திமுக வந்தப்போ. இத்தனை ஓட்டிட்டு ஒட்டுண்ணி மாதிரி இப்போ எங்கே இந்த இப்போ ஒரு தலைவர் வந்துட்டு வருது, ஒரு தலித் லீடர் வந்துட்டு ஏன் அப்போ எங்கே போச்சு எல்லாருக்கும்? இது ஏதோ பார்த்து சூடு போட்டுக்கிற கதை தான். எல்லோரும் அண்ணாமலை ஆக முடியாது, ஆக முடியாது. பிஜேபி கட்சியில் இல்லைனாலும் அண்ணாமலை எமர்ஜ் ஆக முடியும். நீ தனியாக ஆக முடியுமா? காங்கிரஸ் இருந்தாலே ஆக முடியல. அப்புறம் அப்புறம் ஜெயலலிதா இந்துத்துவவாதின்னு சொல்லியிருந்தார். அது காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டார் அண்ணாமலை. அதுக்கு ஜெயத்தக்கன் ஜெயக்குமார் அதிமுகவில் குதிச்சாங்க. அது கிளியர் ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டார் இன்றைக்கி அண்ணாமலை. அதாவது கர சேவைக்கு ஆள் அனுப்புகிறேன்னாங்க அவங்க. ராமர் கோயிலுக்கு இப்போ இருந்தால் அவன் கேட்குறான், ராமர் கோயிலுக்கு இப்போ இருந்தால் போயிருப்பாங்கன்ற அப்படி பத்திரிகையாளர். இந்த மாதிரி நிறையா ஒன்று ஒன்று பண்ணியிருக்கா அப்படி. ஏன் சுப்ரீம் கோர்ட்லேயே இந்துத்துவாக்கு வந்து விளக்கம் சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த இது அது வந்து எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறது, அரவணைக்கிறது தான். இந்த பெதட்டல் திராவிடியா மாடல் அதை எதாவது மாற்றி கீற்றி பேசுவானுங்க. இந்துத்துவன்றதுக்கு ஒரு சப்பக்கட்டுன்னு அவன் பொழைக்கணுமில்ல. அதனால் அவங்க இந்துத்துவவாதி தான். அது ஒரு மாதிரி சாஃப்ட் இந்துத்துவம். அப்புறம் நான் பிராமின்னு பேசியிருக்காங்க சட்டசபையில். திராவிடத்தில் பிராமணனை எதிர்த்து வந்த இடத்துல இவங்க பிராமின் லேடி வந்து ஒரு அயன் லேடி மாதிரி இருந்தது இல்லாமல் பிராமணன்னு சொல்லி இந்த மாதிரி சரியான மந்திரியை நீக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு இது இருந்து அது கருணாநிதியே சொல்லியிருக்கா அப்படி என்னால் பண்ண முடியல. அவன் அங்கங்கே குறுநில மண்ணை வளர்த்து விட்டா எப்படி பண்ண முடியும்? அவங்களெல்லாம் வச்சுட்டு இந்த ஆட்சிக்கு ஆகுமா? ஸ்டாலினாலே முடியல. உதயநிதிட்ட அந்த சீனியர்லாம் வச்சுருந்தேன் அதான் மாற்றணும்னு சொல்லிட்டு இருக்கா அப்படி என்ன ஆகும் தெரியாது. அதில் என்ன ரிவல்ட் ஆகுதுன்றது பொறுத்தான் பார்க்கணும்.
அது மாதிரி நிறையா நாளுக்கு அப்புறம் பெரிய ஒரு பிரளயம் வரும். அது ரெண்டு திராவிடமுமே எப்படி ஆகுது? ஒரு திராவிடம் முடிஞ்சது, இன்னொரு திராவிடம் எப்படி ஆகுது? பாம்பேயில் மாதிரி சிண்டேக்கில் வராங்களா? நிறையா இருக்குது, பல விதமான இது இருக்குது. எதிர்பார்க்காத பல திருப்பங்கள்லாம் வரும் நாலாம் தேதிக்கு அப்புறம். அதான் சொல்கிறேன், வடக்கு தெற்குன்னு சொன்னீங்க, நாலாம் தேதி ரிசல்ட்டுக்கு அப்புறம் எல்லாம் களம் மாறிடும் அப்படிங்கிறேன். அப்புறம் யூனிஃபார்ம் சிவில் கோடு அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக மோடி வச்சுருக்காரு. எழுபது வயசுக்கு மேலே ஆனவங்களுக்கு உங்கள் ஆதார் வச்சு பண்ணிவிட்டா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சர்டிஃபிகேட் மாதிரி வந்துடும். அதை வச்சு நீங்கள் வந்து அஞ்சு லட்ச ரூபாய்க்கு காப்பீடு மற்ற இதெல்லாம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷன் கொண்டு போகிறாங்க. இந்த ஆப்பில் ஃபீட் பண்ணிட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், அந்த ஒரு சான்று மாதிரி. அதை நீ அது மோடி முதல் கையெழுத்துன்றாங்க. அதுக்கப்புறம் அதை வச்சு நம்ம மேற்கொண்டு எழுபது வயசுக்கு மேலே உள்ள ஆல் இண்டியா லெவலில் சுகாதாரத்துக்கு இன்சூரன்ஸ் அது ஏற்கனவே குறிப்பிட்டிருக்காரு. சூப்பர்.